அது அக்னி மொழியில் சமையல் கூட வைக்கணுன்றாங்க அந்த மாதிரி இதெல்லாம் அக்னி மொழியில் வச்சு ஒரு தினாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறோம் கட்சியில் பிச்சை எடுத்துன்னுக்குறான் ஒன்றுமே இல்லாதவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறான் அப்போது இது வாஸ்துவும் கிடையாதுங்க அக்னி மொழியும் கிடையாது அவன் மூளை என்ன பண்ணுதோ அதான் தருமபுரியிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார் அவங்க சித்தர் சபா வச்சுக்கிறாங்க அந்த சித்தர் சபாவில் அவர் குருவாக இருக்கிறார் அவர் அடிக்கடி ஃபோன் பண்ணி என்னை கேட்பார் சாமி எதுனா சந்தேகம் வந்து தான் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சரி நானும் சொல்லி இருந்தேன் அவர் என்ன பண்ணிட்டார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஏழு தறி போட்டிருக்கிற சாமி இப்போ சரியாக ஓட மாட்டேன் கொஞ்சம் நஷ்டம் வந்துச்சு நான் என்ன பண்ணணும்னு கேட்டார் நான் சொன்ன போடும்போது என்ன பண்ணேன் ஏழு தறி போட போறேன்னு கேட்டியா என்ன அப்போ நான் சொல்லியிருப்பேன் ஏழு தறி போடாது அஞ்சு தறி போடுன்னு இருப்பேன் இல்லை உன் ஆசைக்கு ஏழு தறி போட்டுக்கினேன் இல்லை கடவுள்கிட்ட போய் கற்பூரம் கொளுத்திட்டு சாமி நான் ஏழு தறி போட்டு போட போகிறேன் நீ பார்த்துக்கொஞ்சு சொன்னியா உன் திமுரில் நீ பனை வெறி பிடிச்சி போய் நீ போட்டு போட்டு இப்போ நொந்து நூலாகும் போது என்ன வந்து கேட்டால் எப்படி பதில் சொல்கிறது இதுக்கு இதுக்கு எது அடிப்படை ஆசை அடிப்படை பத்து ரூபா சம்பாரிச்சிட்டா போதும்பா இன்னைக்கு பத்து ரூபா சம்பாரித்த சாப்பிட்றேன் நிம்மதியாக தூங்குறேன்பா நான் தூங்கலாம் நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாரித்தா போதும்பா இன்றைக்கி ஆயிரரூபா ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டு தூங்குறேன்பா அப்படின்னு இருந்தால் உன் மனசுக்குள்ள நிம்மதி இருக்கும் பத்து ரூபாய் சம்பாரிச்சம்பா பத்தாவதுப்பா இன்றைக்கே நான் பத்தாயிரம் சம்பாரிச்சா நல்லா இருக்கும்பா நினச்சிட்டீனாவே உன் நிம்மதி இழந்துட்டு நீன்னு அர்த்தம் உன் நிம்மதியே நீ இழந்துடுவேன் இந்த ஊரே எழுதுனா கூட உனக்கு பற்றாது அப்போவும் அடுத்த ஊர் தான் ஆசைப்படுவேன் ஏன் ஆசைக்கு ஒரு எல்லை கிடையாது அதுக்கு தான் கண்ணதாசம் ஒரு பாட்டு தான் கையாலும் உள்ளே வச்சு கடல் அளவு ஆசை வச்சுட்டே பாடினோம் இல்லையா பட்டினத்தார் சொல்கிறாரு திருவத்தூரில் ஐயா எல்லாருக்கும் அடிபாகத்தில் இருக்கிற கரும்பு இனிக்கும் பட்டினத்தாருக்கு மேல் பாகத்தில் இருக்கிற கரும்பு இனிக்கணும் இதுதான் ஞானம் அதனால் கடவுள் சொல்கிறாரு திருவுடை மருதூரில் சொல்கிறார் பத்ரகிரி அவருடைய சீடர் மோட்சம் அடைஞ்சிட்டார் இவர் கேட்குறாரு நாலு வார்த்தை இங்கிலீஷில் கௌரவம் படம் பார்த்திங்களா அதில் சொல்லுவான் சிவாஜி கணேசனுக்கு ஜர்ஜி போஸ்ட்டு கிடைக்கல நாலு வார்த்தை இங்கிலீஷில் சேர்த்து பேச தெரியாது அவனுக்கெல்லாம் ஜர்ஜி கிடைக்குது நான் இவ்வளோ சீனியர் எனக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படுவான் அதே மாதிரி திருவிடைமார்தூரில் உஜினி நாட்டிலேருந்து வந்த பத்ரகிரி வந்து மோட்சம் அடைஞ்சிட்றாரு பட்டினத்தாருடைய சீடர் அப்போ குருவுக்கு வருத்தம் சீடனே மோட்சம் அடைஞ்சிட்டான் நான் மோட்சம் மாடல நான் என்னையா தவறு செய்தேன் எனக்கு என்னாயா இந்த மாதிரி தண்டனை அப்படின்னும் போது அப்போ சொல்கிறாரு கரும்பனுடைய மொனை உனக்கு எங்கே தித்திக்குதோ அங்கே மோட்சம் கடவுள் பாரு எவ்வளோ பெரிய பார் அவன் இந்த ஊருக்கு போட அவனை கரும்பு தித்திக்கு அங்கே மோடிச்சான்னு சொல்லியிருந்தால் நேராக அவர் அங்கே போயிட்டு இருப்பார் பட்டினத்தார் யாருன்னு நம்ம பேச மாட்டோம் ஆனால் அவன் உலகம் ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக கடவுள் சொல்கிறான் நீ ஊர் ஊராக சுற்றணும் அது எங்கே தித்திக்குது அங்கே மோச்சணும்னு அவன் எல்லா ஊரும் சுற்ற ஆரம்பிச்சிட்டான் கடைசியில் காலாஸ்ரீ போய் பொன்னேரி வழியாக கும்படி பண்ணி பொன்னேரி வழியாக வரும்போது அந்த கரும்பு தித்திக்குது அப்போ பாடுறான் கண்டம் கரியதாம் கரும்பு உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னா இது யாருக்கு தித்திக்கான் எல்லாருக்கும் தித்திக்கும் சொல்லலைங்க அவன் பாரு எவ்வளோ பேர் பாரு அவன் ஞானிப்பார் போகிறவனுக்கெல்லாம் தித்திக்கண்டான்னு சொல்லலை தொண்டருக்கு தித்திக்கும் கரும்புடான்றான் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றான் அப்போ எவன் ஒருத்தன் தெய்வத்தை உண்மையாக வழிபட்டானோ அவனுக்கு தித்திக்கும் போலி வேஷம் போட்டுக்கின்னு போய் கும்பிட்றவனுக்கு தித்திக்காதரான்ட்டாங்க இதே திருவத்தூரில் அந்த வழியாக போகிறான் கோவிலுக்கு எல்லாரும் ஒருத்தன் அம்மனை கட்டியாக தின்ன மேலே உட்காந்தின்னுக்குறான் தின்ன மேலே அம்மனை கட்டியாக உட்காந்துங்கிறவன் கோயிலுக்கு போகிறவங்களெல்லாம் பார்த்து என்ன சொல்கிறான் மனுஷன்தான் போகிறான் நமக்கு மனுஷன் ஆனால் அவனுக்கு எப்படி தெர்த்து கழுத போகுது நாய் போகுது குதிரை போகுது அப்படின்னு உட்காந்துன்னுக்குறான் ஒரு நாள் வள்ளலார் போகிறார் அப்படி உடனே இவன் அம்மனை காட்டியாக இருந்தான் ஐயோ மனுஷன் வரான் மனுஷன் வரான் மனுஷன் வரான் துணியத்தை கட்டிக்கிறான் அப்போ யார் மனுஷன் மனசு வந்து நாய் மாதிரியும் பேய் மாதிரியும் ஆகிப்போச்சு இவெல்லாம் மனுஷன் இல்லைடா மனசை எவன் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறானோ அவன் தாண்டா மனுஷன் அது வள்ளலார் சுத்தமாகறார் மனுஷன் தான் இப்படி கடவுள் வழிபாடு பண்ணுறவன்லாம் பக்தன் நினச்சிடாதீங்க காரணம் இல்லாத கடவுள் வழிபாடு இல்லை கடவுளாண்ட போனால் நீ சும்மா நிற்கணும் அதுதான் கடவுள் வழிபாடு எதையும் பேசக்கூடாது எதையும் கேட்கக்கூடாது ஏன் படைச்சவன் அவன் அவனுக்கு தெரியும் உனக்கு என்ன கொடுக்கணும்ட்டு நீ போய் அவனாண்ட என் பொண்ணு கல்யாணம் ஆகணுங்க என் போ வீடு பாதியில் நிற்கிதுங்க அதை கட்டணுங்க நான் பத்து ஏக்கர் வாங்கினேங்க நீனா அவர் என்ன பிஸ்னஸ் புரோக்கராக அவர் சொல்லுங்க அமைதியாக நிற்கணும் கடவுள்லாண்ட உனக்கு என்ன கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும் அவன் கொடுப்பான் நீ கேட்கறதெல்லாம் கொடுத்துனு இருக்கிறதுக்காக ஒன்றும் உங்கள் எடுப்பிடி இல்லை இதையெல்லாம் புரிஞ்சாதான் கடவுள் வழிபாடு இதெல்லாம் புரியலாம் கடவுள் வழிபாடே கிடையாது அவன் போலி பக்தி பண்ணுறான்னு அர்த்தம் நான் உங்களுக்கு பல முறை சொல்லிக்கிறேன் ஒரு பட்டு போடவை கட்டிக்கிறான் பொண்டாட்டி புருஷங்காரன் நல்லா அவ்வளோ அகலம் போட்டு தான் கட்டணும் வெள்ளி தட்டில் தான் தேங்காய் பூவுக்கு பழம் கற்பிக்கணும் அது கூட தெருவில் கருவம் எல்லாேருக்கும் தெரியணும் எங்கள் பாப்போரோம் கோயிலுக்கு போகிறேங்க கோயிலுக்கு போருங்கன்றான் சரி கோயிலுக்கு நீ போனடா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறுபா செலவு பண்ணி தேங்காய் பூ கற்பரெலாம் எடுத்துக்கணுன்னு போகிற சாமி கும்பிட்டியாடா கும்பிட இல்லைப்பா ஏன்டா கும்படல கும்பிட தெரியலப்பா எனக்கு நான் ஏற்றுமோ ஐருக்கிட்ட கூத்துட்டு அவன் கும்பிட்டுன்னு கிடக்குறான் இவன் நின்று கிடக்குறான் கம்முன்னு கோயில் பார்த்திங்களா பார்த்தீங்களா இல்லையா பார்த்தீங்களா இல்லையா சாமி இதை தான் எல்லோரும் செய்துன்னுக்குறீங்க ஐநூறுரூபா செலவு பண்ணி எல்லாத்தையும் ஏற்றுக்கணும் ஊரெல்லாம் நான் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன் சாமி கும்பிட்டு போகிறேன்னு போட்டு வாங்கினு போன எடுத்து அவங்ககிட்ட கொடுத்து இவன் பர்தா அம்மா இன்னும் கிடக்குறான் கம்மனை கையை கட்டினா அவன் பாட்டுக்கு வந்தோன்னு சொல்லி அவங்க கும்பிட்டு கிடக்கிறான் இவன் திட்டலை யோசிக்க மாட்டானா யோசிக்க மாட்டியாடா ஏன்டா மனுஷன் தானேடா ஆறு எறிவுன்றியாடா தெரியாதா சரி யாருன்னா கும்பிட்டுட்டு ஓஞ்சி போட்டோம் தேங்காய் உடச்சான் யாருக்கு வாங்கிட்டு போன தேங்காய் உனக்கு வாங்கிட்டு பண்ணியா சாமிக்கு வாங்கி பண்ணியா சாமிக்கு வாங்கிட்டு போன தேங்காவை உடச்சு சாமி பக்கம் தானே வைக்கணும் அது என்ன ஊம்பக்கம் வச்சுக்கினேன் வீட்டில் சாமி கும்பிட்டாலும் தேங்காய் பக்கம் வச்சுக்கிற கோயிலில் சாமி கும்பிட்டாலும் தேங்காய் ஊம்பாக்கம் வச்சுக்கிறேன் அப்புறம் சாமிக்கு எங்கிட்ட வைச்சா ஒரு ஓட்டை காட்டுற சாமிக்கு தேங்காய் மோட்டை நீ பார்த்துன்னுக்குற இதான் சாமி வழிபாடா இது தெய்வ வழிபாடா எந்த அர்ச்சகின்னியாவது கேளு இது ஏண்டா தேங்காய் உடைக்கிறோம் வெத்தலை பாக்கு வைக்கிறோம் கொஞ்சம் புயல வச்சா சாமி வெத்தலை பாக்கு போட்டு புயலில் போட்டுனா நல்லா அடக்கமாக அடக்கி வச்சு ஏன் வெத்தலை பாக்கு வச்சோன்னு தெரியுமா உனக்கு நீ கேட்டிய அவனாண்ட அர்ச்சனை பண்ணுறவுனாண்ட இல்லை அர்ச்சனை பண்ணுறவனாவது உனக்கு சொன்னால் நான் ஏண்டா பூ வெத்தலை பாக்கு வைக்கிறேன்ட்டு ஆ சரி துட்டில் நான் வைக்க மாட்டேன்றி அப்போ பிடிக்கலையா பிடிக்கலையாப்பா சாமியை பிடிக்கலையா உனக்கு இது அறிவு இல்லாத தனமாக அப்பாவித்தனமாக கும்பிட்டு ஏன் எதுக்கு ஒரு காரியம் செய்கிறேன் இது இதுக்காக செய்கிறேங்க அதை தெரிஞ்சிக்கணும் இல்லையா தெரியறதில்லை வெத்தலை பாக்கு பழம் பூ கற்பூரம் அஞ்சு பொருளை வைக்கிறான் என்னென்ன பொருள் அது வெத்தலை காற்று பாக்கு நீர் கற்பூரம் நெருப்பு பூ ஆகாயம் பழம் மண் அப்போ எதை வச்சுன்னு கும்பிட்டே நீ அஞ்சு பஞ்சபூதத்தை வச்சு கும்பிட்டுன்னுக்குறடா இது ஏன்டா தெரியல உனக்கும் தெரியல கோயிலில் இருக்கிற உனக்கும் தெரியலையே அப்புறம் நீ என்னடா சாமி கும்பிட்றதுக்கு அர்த்தம் சொல் சரி தேங்காய் ஓடிக்கிற சா உன் பக்கம் வச்சுக்கிற சாமி பார்க்க மாட்டேன் ஏன் சாமி சாமி பக்கம் வைக்க மாட்டேற பெரியவங்க செய்தாங்கடா நான் செய்துங்கடான்றான் அவன் தேங்காய் வடிக்கிறது ஒரு பூசினுக்காய் வடிச்சா என்ன தேங்காய்க்கு மட்டும்தான் மூணு கண்ணு உண்டு வேறு எந்த காயும் உலகத்தில் மூணு கண்ணு கிடையாது மனுஷனுக்கு மட்டும்தான் மூணு கண்ணு உண்டு வேறு எந்த ஜீவராசிக்கும் மூணு கண்ணு கிடையாது இதெல்லாம் ஏதோ முட்டாள்தனமாக பெரியவங்க வைக்கல அறிவுபூர்வமாக வச்சுக்கிறான் இவன் அறிவு இல்லாதவன் தெரிஞ்சிக்கவே இல்லை அறிவு இல்லாதவன் சொல்லவே இல்லை இல்லையா அப்போது தேங்காய் ஏன் வச்சு உடைக்கிறேன்னா மும்மலம் மூணு விதமான பாவங்கள் மனுஷனை சார்து தாயால் ஒரு பாவம் வருது தகப்பனால் ஒரு பாவம் வருது நான் செய்த பாவம் ஒன்று மூணு விதமான பாவம் இந்த மூணு விதமான பாவத்தை நீக்கினா தான் உள்ளே இருக்கிற தண்ணி கிடைக்கும் அமுது கிடைக்கும் அமுதம் ஸ்டோர் அமுதம் ஸ்டோர் அமுதம் ஸ்டோர் எங்கன்னா அமுதம் விற்று பார்த்துக்குறீங்களா பேர் மட்டும் போட்டுங்குது சாராய கடன் போட்டால் சாராயம் கொடுக்குறோம் பிராந்தி கடைன்னு போட்டால் பிராந்தி கொடுக்குறோம் அமுதம் ஸ்லோர்னு போட்டால் அமுதம் கொடுக்கணும் இல்லை இல்லையே விற்கலையே அப்போது அமுதம் எங்கே இருக்குன்னா மனுஷ உடலில் மட்டும்தான் அமுதம் இருக்குது இதான் திருப்பா கடலை கடைஞ்சி காட்டணும் அடையாளம் திருப்பா கடலுன்னா வயிறு வாசிக்கின்ற பாம்புன்னா மூச்சு மேருமாலை மத்துன்னா தலை ஏதாவது முட்டாள்தனமாக வச்சுக்கிறான் அறிவுபூர்வமாக வச்சுக்கிறான் ஏவன் தெரிஞ்சிக்கணும் சொல் அப்போது இந்த மும்மலத்தை நீக்கணும் மேல் மட்டையை நீக்கணும் அதுக்குள்ளே இருக்கிற ஓட்டை நீக்கணும் அதுக்கு உள்ளே இருக்கிற காயை நீக்கினா இந்த மூணு பாவத்தை நீக்கினா உனக்கு அமுதம் கிடைக்கும் நீ கடவுளாயிடு விடான் அதனால தான் தேங்காய் ஓட்டு உன் பக்கம் வச்சா நீ வெள்ளையாகணும் மனசு அப்படின்னு தேங்காய் உனக்கு வச்சு நான் வீட்டில் கும்பிட்டாலும் உன்ன வச்சு கும்பிட சொன்னான் இது வச்சாலும் வீட்டில் கடை கோயிலில் வச்சாலும் உன்னை வச்சு இதெல்லாம் தெரியாத கடவுள் வழிபாடுன்னா கடவுள் வழிபாடு எது கடவுள் வழிபாடு வேஷங்கட்டிக்கு நான் கடவுள் வழிபாடு வருமா அதுக்கு தான் சொன்னான் பாம்பாட்டி உள்ளுக்குள்ளே உணர வேண்டும் உள்ளும் புறம்பும் மறிய வேண்டும் மெல்ல கணலை எழுப்ப வேண்டும் வீதிப்புணலில் செலுத்த வேண்டும் கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டுது தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றலான் சரி இந்த ஜோதி எப்பப்பெல்லாம் தோன்றுமான்னா மனுஷனுக்கு மானம் என்ன எப்போ போதும் அப்போ ஜோதி வரும்பான்னா மானா அபிமானம் இடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்க இல்லைன்னா சரி வேறு நான் ஊன் உடல் உருக்கி உள்ளொலி பெருக்கி கல்லை புனல் நீக்கி கருத்தோடு இருப்பவருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுண்டான்னா ஊறுபட்ட ஆசையை வச்சுன்னு பக்கத்தோட்டுக்காரன் ஆனால் கொஞ்சம் ஏமாந்து வாய் தோன்று தூங்கினான்னா அவன் வாயில் மண்ணாழி போட்டு போட்டு பக்கத்து வீட்டுக்காரன் நிலத்தெல்லாம் வளச்சிக்கினு நமக்கு கடவுள் வருமா சொல் வருமா எப்படி வரும் அகத்தூய்மை இல்லாத ஆண்டவன் எங்கடா வந்து உட்காருவான் அவங்ககிட்ட எங்கே பார்க்குறாரு கடவுள் நாங்க நீங்கள் அது தெரியாதாங்க உங்களுக்கு தூணுலிங்கிறாரு துரும்புலிங்கிறாருங்க ஏன்டா மூட நாடா நீ உணர்வற்ற தூணில் இருப்பார் உயிரற்ற துரும்புல் இருப்பார் உயிராக இருக்கிற உன்னில் இருக்க மாட்டாராடா கடவுள் ஏன் யோசிக்க மாட்டிங்களா ஆ தூணில் இருப்பா துரும்பில் இருப்பா ஊங்கிட்டு தான் தாண்டா இருக்கிறான் கடவுள் வெளியே எதிரா கடவுள் நீ தாண்டா கடவுள் உனக்குள்ளே கடவுள் இருக்கிறான் தேடி புடி ராமகிருஷ்ண பரமாம்சர் ரொம்ப அழகான ஒரு கதை சொல்லுவார் மூணு பதுமைகள் செய்வான் ஒருத்தன் பதுமை என்ன என்ன அது பொம்மை மூணு விதமான பதுமைகள் ஒன்று வந்து உப்புல செய்கிறான் ஒன்று வந்து துணியில் செய்கிறான் ஒன்று வந்து கல்லில் செய்கிறான் இந்த போய் கடல் கடலில் இறக்குறான் உப்பு கடலோடு கரைஞ்சி போகுது துணியில் செய்தது கடல் தண்ணி இழுத்து வச்சுக்குது கல் கூட இல்லை அப்போது கடவுளுன்ற கடலில் நீ கரைஞ்சி போய்டணும் அப்போது நீ உப்பாக மாறி போகணும் தான் முக்தி மோட்சம்ன்ற பேச்சுக்கே இடம் வாயில் பேசுறதில்ல முக்தி மோட்சம் மனசை அழிச்சாதான் முக்தி மோட்சம் அது அழியாத உனக்கு அதுக்கு பேச்சுக்கே இடம் கிடையாது அந்த மாதிரி கல்லாய் இருக்கிற மனம் எத்தனையும் இருக்குது அதனால தான் சொல்கிறாரு இதை எப்படிப்பா ஞானத்தை யாருப்பா அடைவான்றார் அப்பா ஒரு பிறப்பில் அவன் என்ன பண்ணுறான் கோயில் குளம் எது சரி எது தப்புனே தெரியாத கும்பிட்டு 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 செத்து போயிடுவான் அவன் மறுபடியும் பிறப்பான் அவன் மறுபடியும் பிறந்தான்னா அந்த சாமிக்கு என்னென்ன பேருக்குது ஏதுக்குன்னு பாட்டு கீட்டு பாடி தெய்வ தொண்டே செய்வான் அப்போவும் செத்துடுவான் இப்படி செய்து அவன் ஒன்றில் செத்து இன்னொன்று வந்து இதை செய்து இதிலையும் செத்தான்னா மூணாவதில் அவன் நல்ல யோகி ஆகிடுவான் இதிலையும் செத்துடுவான் யாரும் சாதாரணமாக சாவதில்லை யோகத்தில் சாவணும் அப்படி செத்தான்னா மறுபடியும் பிறப்பு அவன் ஞானின்றி தப்புவே அவன் பிறப்புன்ட்டான் இல்லையா அந்த மாதிரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க தைரியம் இருக்கணும் கடவுள் வழிபாட்டில் போடணும் சுகவாசிக்கு கடவுள் வழிபாட்டுக்கு சம்பந்தமே கிடையாது பட்டினத்தாரு அரசனுக்கு ஈக்குவலாக பணக்காராக இருக்கிறாரு அது வரைக்கும் கடவுள் அவருக்கு தெரியாது ஏதோ கோயிலுக்கு போவார் சாமி கும்பிடுவார் வியாபாரத்துக்கு போயிடுவார் ஆனால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோமணம் கட்டிக்கினுக்கு ரோட்டுக்கு வந்த பிறகு கடவுளே அவரு கூட சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு அப்போ என்ன அர்த்தம் பற்று போது வரைக்கும் பரமனுக்கு வேலை இல்லை உங்கள்கிட்ட பற்று எப்போ அருந்து போதோ பரமன் உங்கள்கிட்ட வந்து நீயே பரமன் ஆயிடுற நீயே கடவுள் ஆகிடற இதுதான் அதனுடைய பொருள் இதெல்லாம் தெரியாமல் கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடு ஆசையில் அழிஞ்சிக்கின்னு அங்காடி நாய் மாதிரி இங்கே நாகுது அங்கே நாகுது அங்கே நாக்குது எங்கே போனாலும் ஒன்றுமே இல்லைடா உனக்குள்ள தான்டா எல்லாமே இருக்குது அதனால்தான் ஆகஸ்டே சொன்னோம் இதெல்லாம் சுற்றி சுற்றி திரிஞ்சு தேடுறது இல்லைப்பா சுயில நின்னால் தம்ப மோட்சம் முக்தி அது நிற்க முடிஞ்சதுனா உலக வாழ்க்கை இழந்துடும்ப்பா அப்படின்ட்டான் இவ்வளோ சிக்கலுக்கு சாமி சொல்கிறான் என்னப்பா பொண்டாட்டி புள்ளக்குட்டி குட்டி இதெல்லாம் எனக்கு முக்கியமாக நான் எல்லாம் காப்பாற்றி ஆமாம் நிற்கா நாளைக்கு சேர்த்து புட்டின்னா காப்பாற்றி நின்றுப்பியா பொண்டாட்டி புள்ளைக்குட்டி தானே உன் ஞாபகத்தில் நிற்கிறா கடவுள் நிற்கலையாடா உங்ககிட்ட அப்புறம் நீ நாளைக்கு செத்தானா நீ ஆறு மாதம் போட்டு செத்தான்னாடா எல்லாம் ஒன்று தானே அதனால் சொல்கிறான் வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டு அழிய தகுமோ கிளைப்பட்டு எழு சூராரும் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே மகா மாயை கலைந்திட வல்லபுறான்